சிவபெருமானை வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கர்ம வினைகள் தீரும், மேலும் மீண்டும் பிறவாத வரம் கிடைக்கும் என்பதுதான் அனைவரும் அறிந்தது. ஆனால் சிவபெருமானை நாம் தொடர்ச்சியாக வழிபாடு செய்தோம் என்றால் குபேரருக்கு நிகரான செல்வ செழிப்புடன் வாழ முடியும் என்பதும் பலரும் அறிந்திராத ஒரு விஷயமாகும். குபேர பகவானே சிவபெருமானுடைய பக்தராவார். அவர் சிவபெருமானை நினைத்து தவம் இருந்து சிவபெருமானிடம் வாங்கிய வரம்தான் இந்த குபேரர் என்ற பட்டமே. அப்படிப்பட்ட சிவபெருமானை குபேரருக்குரிய கிழமையான வியாழக்கிழமை அன்று வழிபாடு செய்வதன் மூலம் நாமும் குபேரருக்கு இணையான செல்வ வளத்துடன் வாழ முடியும். அதுவும் இந்த வருடத்தின் முதல் நாளான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை பிரதோஷ தினத்துடன் சேர்ந்து தொடங்குகிறது. எனவே இந்த நாளை யாரும் தவறவிடாமல் சிவபெருமானை முழு மனதுடன் கீழ் சொன்ன முறையில் வழிபட்டு விடுங்கள். வியாழக்கிழமை என்பதும் நம் நினைவிற்கு வரக்கூடிய தெய்வங்களாக திகழ்பவர்கள் குபேரரும் குரு பகவானும் தான். இவர்கள் இருவருக்குரிய இந்த தினத்தில், அதுவும் வருடத்தின் முதல் நாள் சிவபெருமானுக்குரிய திதியும் சேர்ந்து வந்திருக்கிறது என்னும் பட்சத்தில் அன்றைய நாளை நாம் துளி கூட தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் வியாழக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்ய சிவபெருமானின் அருளோடு மட்டுமல்லாமல் குபேரனின் அருளும் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாம் ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலம் குபேரருக்கு இணையான வளங்களை பெற முடியும். இந்த தீபத்தை குபேரருக்குரிய நேரமான மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்குள் ஏற்ற வேண்டும். இந்த நேரமானது பிரதோஷ நேரமாகவும் கருதப்படுகிறது. ஒருவேளை இந்த நேரத்தில் தீபம் ஏற்ற இயலாது என்று நினைப்பவர்கள் ஆங்கில புத்தாண்டு அன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் தீபம் ஏற்றலாம்.
எல்ஐசி முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு eight nine seven three double seven five three two six எண்ணை அணுகவும்.
இதற்கு வீட்டு பூஜை அறையில் சிவபெருமானுக்கு முன்பாக ஒரு தாம்பூலத்தட்டை வைத்துக் கொள்ளுங்கள். அது நிரம்ப நிரம்ப வெள்ளை கொண்ட கடலையை பரப்பிக் கொள்ள வேண்டும். அதற்கு நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமானது குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். தீபத்தை ஏற்றி வைத்த பிறகு அந்த தீப சுடருடைய பார்த்தவாறு குபேர பகவானுக்குரிய ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி, ஓம் குபேராய வசி வசி என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். இப்படி கூறுவதன் மூலம் சிவபெருமானின் அருளோடு குபேரனின் அருளும் பரிபூர்ணமாக கிடைத்து செல்வ செழிப்புடன் வாழ முடியும். அதுவும் புத்தாண்டன்று இந்த ஒரு வரி மந்திரத்தை கூற யாரும் மறவாதீர்கள். இதற்கு இணையான வேறு எந்த மந்திரமும் கிடையாது. எனவே இந்த மந்திரத்தை உச்சரித்து இந்த வருடம் முழுவதும் செல்வ செழிப்பிற்கு குறைவில்லாமல் வாழ்வோம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.